Welcome to Umaiyal Kitchen. வாழ்க வளமுடன். இன்றைக்கி வந்து பலாக்கொட்டையை வச்சு தான் ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். பலாக்கொட்டையில் வந்து நிறைய ரெசிபிஸ் பண்ணியிருப்போம். ஆனால் வந்து இந்த kola urundai எப்படி பண்ணுறதுன்னு இன்றைக்கி பார்க்க போகிறோம். செட்டிநாடு சைடில் வந்து கோலா உருண்டைன்னா ஒரு ஸ்பெஷல் ஐட்டமு. அது கறி kola urundai ஈக்குவலாக இந்த டேஸ்ட் இருக்கும். பலாக்கொட்டை பலாக்கொட்டையில் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்கிறது வந்து நான் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும் எனக்கு. அவ்வளோ நல்லாயிருக்கும். அதனால தான் அது வீடியோவாக எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் பார்த்துட்டு பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ இந்த பலாக்கொட்டையை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இது நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஆவியெல்லாம் போயிடுச்சு, திறந்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு. பாருங்கள் எப்படி வெந்திருக்கு. இதே மாதிரி வெந்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். அது கூட வந்து பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். இது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஏழு எட்டு பூண்டு. இதை கொஞ்சம் வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் பொரிஞ்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா, இது கூட அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். மஞ்சத்தூள் அரை டேபிள் ஸ்பூன் வேண்டாம், ஒரு கால் டேபிள் ஸ்பூன் இருந்தால் போதும். நான் காரத்துக்கு வந்து பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன், மிளகாய்த்தூளும் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக சாப் பண்ணதை சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துருக்கேன். நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும்.
கூட நம்ம அவிச்சு வச்ச பலாக்கொட்டையை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ஏற்கனவே நம்ம பலாக்கொட்டையை வேக வச்சுருந்தோம். இந்த மசாலா எல்லாம் இப்போ நல்லா வெந்து இந்த எண்ணெய் ஓரத்தில் வர ஆரம்பிச்சிருச்சு. போதும், இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். ஆறுனோன்னே இதை கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், ஆறிடுச்சு. மிக்சியில் சேர்த்துருக்கேன். அரைச்சிட்டு வந்துடுறேன். இதில் தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது, கவனமாக அரைக்கணும். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டேன். இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இது ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ இது பவுலில் சேர்த்துருக்கேன் அரைச்சதை. இது கூட வந்து அரை கப்பு பொட்டுக்கடல மாவு சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி எவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் உருண்டை உருட்டுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிடலாம். உங்களுக்கு என்ன சைஸ் விருப்பமாக இருக்கோ அதை உருட்டிக்கலாம். எந்த சைஸ் விருப்பமாக இருக்கோ அந்த மாதிரி உருட்டிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் உருட்டி வச்சுக்கலாம். இப்போ உருட்டியாச்சு. எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இது நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம உருண்டை உருட்டினதை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி பொன் நிறமாக வந்தோன்னு எடுத்துக்கணும். இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டுக்கலாம். அடுத்த செட்டு போட்டுக்கலாம். ரொம்ப ஹையில் வச்சிடக்கூடாது, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்தெடுக்கணும். அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வெந்திருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து லைட்டாக பிரட்டி விட்டுக்கலாம். அப்போ தான் எல்லா பக்கமும் ஈவனாக வேகும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்மளோட ஹெல்த்தியான palakottai kola urundai ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. இதை நீங்கள் மொதல் நாள் நைட்டு அரைச்சி வச்சிட்டிங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு ஆஃபீஸ்க்கோ ஸ்கூல் கட்டுறதுக்கு, லஞ்ச் பாக்ஸ் கட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் கொடுத்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி சாயந்தரம் ஸ்நாக்ஸுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே அளவுகளோடு ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸோடு சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.